வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவல் சொல்ல போகிறேங்க. இந்த 7 கனவுகள் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்றப்போ நிச்சயமாக உங்களை தேடி மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் கிடைக்க போகுதுன்றதை நீங்கள் எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப எளிமையான பதிவுகள் தான். இந்த கனவுகள் கண்டிப்பாக ஒரு முறையேனும் உங்களுக்கு வந்திருக்கும். அதனால் உங்களுக்கு என்ன பலன்றது நீங்கள் எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஒரு சில சகோதரிகள் வந்து அவங்களுடைய கனவுகள் வந்து சொல்லியிருக்காங்க. அதோட பலன்கள் பற்றி கேட்டுட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்றதையும் நம்ம தெளிவாக அந்த பதிவில் பார்க்கலாங்களா? எங்கள் வீட்டில் மைனா குருவி வந்திருக்கு, இது நல்லதா அப்படின்னு கேட்குறீங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. மைனா வீட்டுக்கு வந்தாலோ இல்லை குருவி வீட்டுக்கு வந்தாலோ சிட்டுக்குருவி வீட்டுக்கு வந்தாலோ அது அனைத்தும் நல்ல நல்லது மட்டும்தான், கெட்டது கிடையவே கிடையாது. இரண்டாவது கனவு, ஐயப்பன் கோவில் கோபுரத்தில் 3 கலசம் உள்ளது. அதில் ஒன்று தீப்பிடித்து எரிந்து கொண்டிருக்கிறது. நான் வழிப்போக்கனாக செல்லுகிறேன். நான் சென்று கொண்டிருக்கும் வழி ஒரு மலைப்பகுதி. நான் தனி ஆளாக கலசத்தின் தீயை அணைத்து விடுகிறேன். இந்த கனவுக்கு என்ன பலன்? இப்போ ஒரு கோவிலுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வரப்போது அதை நீங்கள் சரி பண்ணுறீங்க அப்படின்றப்போ நிச்சயமாக நீங்கள் அந்த இறைவனோட அருளால் இறைவனின் குழந்தையை அறியப்படுறீங்க. நீங்கள் இறைவனோட பிரச்சனையை தீர்த்து வைக்கும் பொழுது உங்களுடைய பிரச்சனை நிச்சயமாக தீரும். உங்களுக்கு அந்த இறைவன் கூடயே இருக்காரு. நீங்கள் எந்த ஒரு கஷ்டம் பட வேணாம். உங்களுக்கு ஏதோ மிகப்பெரிய பிரச்சனை வரப்போது அது நீங்களே சரி பண்ணிட்டீங்கன்றதுக்கான ஒரு அறிகுறி, சரிங்களா? இப்போ இந்த 2 கனவுகள் தான் வந்து கீழே கமெண்ட்ல வந்திருக்கு. இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாங்களா? ஒன்றுமே இல்லை. இப்போ உங்கள் கனவுல இறந்தவர்கள் உங்கள் தலைக்கு மேலே உட்காந்துருக்க மாதிரி, அது இறந்தவர்கள்னால் எல்லாரும் கிடையாது, நம்ம வீட்டில் இறந்தவங்க ரொம்ப வயசானவங்க உங்கள் கனவுல வந்து உங்கள் தலைக்கு மேலே அமர்ந்து உங்களை வந்து தலையை தடவி விடுற மாதிரியோ உங்களுக்கு இது மாதிரி கனவுகள் வந்துச்சு அப்படின்றப்ப அது மிகவும் மிகவும் விசித்திரமான ஒரு கனவாக இருக்குது இல்லைங்களா? அது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கனவு. இது மாதிரி கனவுகள் வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு அவங்களுடைய ஆசி பரிபூர்ணமாக இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமைய போது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு நடக்க போகிறது இல்லை அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறி. இந்த கனவு வரவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் என்ன கடன் பிரச்சனை, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அது சரியாக போகுதுன்றதுக்கான மிகப்பெரிய அர்த்தம். இந்த மாதிரி கனவுகள் வருதுன்றப்ப மூதாதையர்கள் உங்களை ஆசீர்வதிக்கிறாங்க. நீங்கள் எந்த ஒரு குறையும் இல்லாமல் வாழ போகிறீங்க. உங்களுக்கு வளமான வாழ்க்கை அமைய போகுது. பித்ரு தோஷம், பித்ரு சாபம் எல்லாமே உங்களுக்கு குறைய போகுதுன்னு அர்த்தம். இரண்டாவது, உங்கள் கனவுல துளசி சார்ந்த செடிகள், புனித செடிகள் சொல்லுவோம் இல்லைங்களா? துளசி செடி உங்கள் கனவுல வந்ததுன்னா அதை விட ஒரு மிகப்பெரிய பலன் உலகத்தில் கிடையவே கிடையாது. இந்த துளசி செடி உங்கள் கனவில் வரும் பொழுது உங்களுக்கு நீங்கள் எதிர்பாராத மிகப்பெரிய அதீத விஷயங்கள் நடக்கும். நீங்கள் அந்த கண்கூடாக பார்ப்பீங்க. துளசி செடி கனவில் வந்துச்சு அப்படின்னா பண வரவுகள் அதிகரிக்கும், இறைவனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். முக்கியமாக உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்க கஷ்டங்கள் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா விலக ஆரம்பிக்கும். நீங்கள் துளசி செடிக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி, துளசி செடியை விற்கிற மாதிரி, துளசி செடியை வாங்குற மாதிரி இந்த மாதிரி கனவுகள் வந்துச்சுன்றப்போ ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயங்க, உங்கள் கனவுல கிளி வந்துச்சுன்றப்போ அதுவும் ஒரு நல்ல கனவாக பார்க்கப்படுது. நிறைய பேர் கனவுல வந்து கிளிகள்லாம் வரவே வராது. ஒருவேளை உங்களுக்கு கிளிகள் கனவுல வருது அப்படின்றப்போ ஒரு நல்ல கனவு.
அதே மாதிரி வீட்டில் உள்ள ஒரு சில குறிப்பிட்ட 5 பொருட்களை நீங்கள் தானமாக கொடுக்குறீங்க அப்படின்றப்போ அது வந்து ஒரு நல்ல கனவாக பார்க்கப்படுது. அதாவது இப்போ ஒரு குறிப்பிட்ட பேருக்கு உணவோ, ஒரு குறிப்பிட்ட பொருளாக பாயோ, இது மாதிரி சார்ந்த பொருட்கள் நீங்கள் தானமாக உங்கள் கையால் மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்றப்போ உங்கள் வாழ்க்கை இனிமேல் நல்லமாக இருக்குது. நீங்கள் நிஜத்தில் கொடுக்கல, ஆனால் கனவுல கொடுக்குறீங்கன்றப்போ அது ஒரு நல்ல கனவாக பார்க்கப்படுது. சரிங்களா? அடுத்து வந்து உங்கள் கனவுல வந்து கிருஷ்ண பரமாத்மாவோட கையில் இருக்க சக்கரம் இருக்கும் இல்லையா, அது, சங்கு, தாமரைப்பூ, லக்ஷ்மி தாமரைப்பூ வச்சுருக்குங்களா அது, தாமரைப்பூவில் அமர்ந்திருக்க மாதிரி ஒரு சாமி படம், இது மாதிரி ஏதாச்சும் கனவுல வந்துச்சு அப்படின்றப்போ 5 தலை நாகம், இவங்கெல்லாம் கனவுல வராங்கன்றப்போ உங்கள் வாழ்க்கை ரொம்ப சுபிக்ஷமாக அமைய போகுது. எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அது எல்லாமே உங்களுக்கு சரியாக போகுதுன்றதுக்கான மிக முக்கியமான அறிகுறி. அதே மாதிரி உங்கள் கனவுல வந்து பால் பொங்குற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ அதுவும் ஒரு நல்ல கனவாக பார்க்கப்படுதுங்க. உங்கள் கனவுல பசுமாடு வந்தாவோ, உங்கள் கனவுல வந்து வயதானவர்கள் வந்தாவோ, உங்கள் கனவுல வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் கடவுளோட சிலைகள், விக்கிரகங்கள், இது மாதிரி ஏதாவது ஒன்று வந்தால் கூட அது அனைத்தும் நல்ல ஒரு சகுனமாகவே பார்க்கப்படுது. அது ஒரு நல்ல விஷயமாகவும் சொல்லப்படுது. அதனால் இப்போ இந்த மாதிரி சொன்ன கனவுகள்லாம் உங்களுக்கு வந்தது அப்படின்றப்போ அது நல்ல கனவுகள் தான். சரிங்களா? கனவுல வந்து நீங்கள் பாகற்காய் பறிக்கிற மாதிரியோ, பாகற்காய் யாரும் உங்களுக்கு கொடுக்குற மாதிரியோ இந்த மாதிரி கனவுகள் வரக்கூடாது. இது ரொம்ப கெட்ட கனவு. அதே புடலங்காய் பறிக்கிற மாதிரி கனவுகள் வரக்கூடாது. விளக்கு அணையிற மாதிரி கனவுகள் வரக்கூடாது. வீடு தீப்பற்றி எரியிற மாதிரி கனவுகள் வரக்கூடாது. இதெல்லாம் கெட்ட கனவுகள். இப்போ நான் சொன்ன பதிவுகள் உங்களுக்கு ஓரளவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு ஏதாச்சும் கனவுகள் வந்திருக்கும் இல்லையா, அதுக்கான தெளிவு கிடைக்காம குழம்பிட்டு இருப்பீங்க இல்லையா, அது எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கான பதிவு நான் எடுக்கிறேன். நன்றி சகோதரி சகோதரிகளே.